பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயமே வந்து கேட்கக்கூடிய கேள்வி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யதார்த்தமான கேள்வியாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. ஏன்னா நாம் வாழக்கூடிய காலங்களில் இறந்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணும்னு சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்களில் ஏதேனும் ஒரு துவாரத்தின் வழியாக தான் உயிர் பிரிஞ்சு போகும். மோட்சத்துக்கு போகக்கூடியவர்களுக்கு மாத்திரம்தான் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய உச்சி வழியாக உயிர் வெளியில் போகும். அப்படி மக்கள் மோட்சத்துக்கு போகலை ஒருத்தர் இறந்து அப்படின்னா ஏதேனும் துவாரத்து வழியாக வெளியே போகும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய கழிவுகள்னால நமக்கு இன்ஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் பெரியவங்க வந்து இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இறப்புக்கும் இந்த ராசிக்கல் மோதிரத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவானது புனிதத்தன்மை அடைஞ்சிருது. அப்படிங்கும் பொழுது நீங்கள் அங்கே போய் அந்த நிகழ்வில் கலந்துக்கிறங்காட்டி உங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் அந்த பூத உடலுக்கு ஏதேனும் கடமைகள் நீங்கள் செய்கிறீங்க, அதை தொட்டு ஏதேனும் கடமைகள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அதை கழட்டிக்கிறது நல்லது. இல்லை அணிஞ்சிருந்தாலும் தவறுதலாக அணிஞ்சிருந்தாலும் அதை தூய்மையான தண்ணியில் சுத்தப்படுத்திட்டு மீண்டும் அணிஞ்சிக்கிறதுங்க அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது தான். அதே போல் இந்த என்வி சாப்பிட்றது, நான் வெஜிடேரியன் எடுத்துக்கிறோம், நாங்கள் அசைவம் சாப்பிட்றோம், அதனால் போட்டுக்கலாமா கூடாது அப்படின்னா, பொதுவாக வலது கையில் நீங்கள் கற்கள் போடும் பொழுது சாப்பிடும் பொழுது அதை கழட்டி வச்சுட்டு தான் சாப்பிடணும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றங்காட்டி எந்த தப்பும் கிடையாது. ஆனால் கல் மோதிரங்கள் அணிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அதை கழட்டி வச்சுட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது.